ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் என்னோடய வெயிட் லாஸும் சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ டீட்டெயில்ஸ் வீடியோ வேணால் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் ரிலேட்டட் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ட்ரிங்க் பற்றி தான். உங்களுக்கு மேல் வயிறு மேல் வயிறு வந்து ஒரு மாதிரி பஃப்னு இருக்கும். சில பேர்த்துக்கு அடி வயிறு வந்து சின்னதாக இருக்கும், மேல் வயிறு பெருசாக இருக்கும். எனக்கெலாம் அப்படி தான். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரிங்கை வந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரேண்டமாக வந்து நல்லா வந்து கேஸ், அதாவது கேஸ் ரீதியாகவும் இருந்தாலும் சரி, இல்லை வேறு என்ன உங்களுக்கு வந்து உப்பசம் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அது வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இந்த ஸ்பூனில் நான் எடுத்துருக்கிற குட்டி ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு, ஒரு நேரத்துக்கு சொல்கிறேன் அண்ட் ஒரு டம்ளருக்கு சொல்கிறேங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. மல்லி, வர மல்லி இருக்கும்ல, அதை சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளோட இன்க்ரீடியன்ட். இதில் வந்து சீக்ரெட் அப்படின்றது எதுவும் கிடையாது, இதுதான் நம்மளோட இன்க்ரீடியன்ட். ஸோ இந்த இன்க்ரீடியண்ட்டை வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஒன்று இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் குடிங்க. அண்ட் இல்லை அப்படின்னா நைட் ஈவினிங் நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல இம்யூனிட்டி, உங்களோட உணவு செரிமானத்துக்கும் சரி, உங்களுக்கு அப்டமனில் தேங்கி இருக்கிற அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு வந்து சின்ன சின்ன ஒரு உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஒரு முட்டை சாப்பிட்டாலும் சரி, ப்ரோட்டீன் சார்ந்த பயிறு வகைகள் எது சாப்பிட்டாலும் சரி, டக்குன்னு கேஸ் பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இதை வந்து ஒரு டம்ளர் குடிங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நாளில் இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதை வந்து அட்லீஸ்ட் டெய்லி ஒன் ஒரு வேளை சாப்பிடுங்க. உங்களுக்கு முடியும், காலையிலேயும் சாப்பிட்லாம், நைட்டும் சாப்பிட்லாம், அது தப்பே கிடையாது. பட் உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு daily once or weekly three time. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஒரு நல்லா வயிறு ஃபுல்லிங்காக ஒரு பிரியாணி சாப்பிட்றீங்க, நல்லா ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு குடல் வந்து உங்களுக்கு சுத்தமாகவும் அது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் சரி, உங்களுக்கு உடம்புல நோய் தொற்றும் சரி வந்து கம்மியாக இருக்கும். ஸோ நோய் தொற்று வராமல் இருக்கும். முக்கிய வரைக்கும் உங்கள் குடல் வந்து நிறைய உறுப்புகள் நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் நமக்கு நோய் தடுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது நம்மளோட குடல், சிறுகுடல், மலக்குடல் இந்த மாதிரி இருக்கிறது. ஸோ இதெல்லாமே க்ளீனாக இருக்கணும். ஸோ க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு விதமான எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன வலிகள்லாம் இருக்கும், கேஸ்ட்ரிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம வந்து குடல் வந்து நல்லா இயங்கும். நல்லா குடல் இயங்க இயங்க தான் மற்ற உறுப்புகளும் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக நம்மளோட செரிமானம் வந்து நல்லா நடக்கும். இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். செரிமானம் நல்லா நடந்துச்சு அப்படின்னாலே நம்மளோட சத்துக்கள் வந்து உடம்புல நல்லா வந்து அப்சர்வ் ஆகும். அப்போ நமக்கு நோய் தொற்று வந்து குறைவாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து டயர்டாக இருக்குது, எனக்கு எந்த இதுவும் சரியாக மாட்டுது அப்படின்னு. அதுக்கெலாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுமே முக்கியமாக இருக்கும். எப்போவுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குடல் வந்து கண்டிப்பாக நம்மளோட வயிறு வந்து சுத்தமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அந்த ஃபில்டர் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா, நல்லா வந்து அது வெந்துருச்சு. அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து உள்ளே நல்லா இறங்கிருச்சு. ஸோ இது லைட்டாக நீங்கள் டீ காஃபிக்கு பதிலாக கூட குடிச்சிக்கலாம். ஒரு ரொம்ப நல்லா ரிசல்ட் தரும். அண்ட் கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிங்கை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டீ காஃபி அடிக்ஷனாக இருந்தீங்க அப்படின்னா சூடாக கூட குடிச்சிக்கோங்க, ஓகேங்களா. நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது டீ குடித்தா தான் பாத்ரூம் வருது அந்த மாதிரி கேஸில் இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்குலாம் கூட இது நல்லா ஹெல்ப்பாக இருக்கும், மழை நீக்கமும் இருக்கும் இது. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye, see, take care.